ஐந்து பேரும் எழுத்தும் என விடவில்லை. மூன்று உருவும் பொருளும் வேண்டிடப் பிழைக்கவில்லை. ரெட்டிப்பு முடிவும் மனதும் அறிவும் என விடை இல்லை. ஒன்றுமில்லை போதும் இல்லாத சிவனே நோக்கவில்லை. ஐந்து பேர் எழுத்து, அஞ்சு பேர் இருக்காங்க, அவங்க எழுத்து இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு யாரையும் தனித்து விட்டுறல. பலர் எல்லோரும் இணைந்து தான் இருக்கிறோம். அஞ்சு பேரும் அவங்களோட எழுத்தும் இருக்கு அப்படின்னு விட்டுறல யாரையும். மூன்று உருவும் பொருளும், உருவாக மூன்று உருவு இருக்கு. ஒன்று மன உருவாக ஒன்று இருக்கு, இன்னொன்று நேர் எதிர் இருக்கும் வடி உருவாக ஒன்று இருக்கு, இன்னொன்று அறிவின் கண் அர்த்தத்தின் உருவாக ஒன்று இருக்கு. இந்த மூன்று உருவின் பொருள் தான் வேண்டுது, அதுதான் வேண்டணும், அது மூலமாக தான் பிழைக்கணும் அப்படின்னு இந்த மூன்று உருவையும் அது வேண்டி தான் பிழைக்கணும்னு விடலை. ரெட்டிப்பு முடிவு, ரெண்டு முடிவு. ஒரு முடிவு மனதால் தீர்மானிக்கப்பட்டது, இன்னொரு முடிவு அறிவால் தீர்மானிக்கப்பட்டது. இந்த முடிவுலேருந்து தான் விடை அப்படின்னு ஒரு விடை இல்லை, அப்படின்னு ஒரு விடை இல்லை. ஒன்றுமில்லை போதும், எதுவுமே இல்லைன்னா ஒன்றுமில்லை போதும், ஒன்றுமில்லை போதும்ன்ற இல்லாத சிவனே நோக்கவில்லை. ஒன்றும் இல்லைன்னா அது எப்படி நோக்கும்? அப்படி ஒரு நிலையே இல்லாத நிலையில சிவன் நோக்கவே இல்லை.